உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
இந்த நாட்களில் அன்பு மகள் வீட்டில் வைக்கக்கூடிய இந்த ஜெபம் தேவன் அந்த குடும்பங்களை ஆசீர்வதிக்கவும், பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும், இந்த ஸ்தலங்களை கட்டி முடிக்கவும் கர்த்தர் என்ன பண்ணுங்க, கிருபை செய்ய வேண்டும். அல்லேலூயா. வீட்டு ஜெபம் என்பது ஒரு இனப்புரியாத ஒரு ஆலமரம். வீட்டு ஜெபம் என்பது ஒரு இனப்புரியாத ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தின் நிழலுக்குள் அநேகர் வந்து வசிக்கக்கூடியதாக அது மாறும். கொஞ்சம் கடினமாக இருக்கும் வீட்டு பிரேயர், கொஞ்சம் கடினமாக இருக்கும், நடத்துறது கடினமாக இருக்கும், பொருளாதாரம் கடினமாக இருக்கும், வந்தவங்களை திருப்திப்படுத்துறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஒன்று நல்லா இருக்கணும், ஒன்று நல்லா இருக்காதுன்னும். இதெல்லாம் தாண்டி நாம் தேவன் என்ன பண்ணுங்க, மகிமைப்படுத்தணும். இல்லையா? அப்ப ஏன் ஆண்டவர் அந்த நாட்களில் ஒவ்வொரு சீஷர்களும் வீடுகள் தோறும் என்ன பண்ணாங்களா, ஜெபங்களை ஏறெடுத்தார்களா? அப்போ சபைகள் அதிகமாக இல்லாத காலங்களில் வீட்டு பிரேயர் இருந்தது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆதி நாட்கள் ஊழியக்காரங்களை நீங்க கேட்டீங்கன்னா அவங்க அநேகருக்கு வந்து என்ன கிடையாதுங்க, சபை கிடையாது, சபை மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. நிறைய சபைகள் என்ன பண்ண மாட்டாங்க, அழைக்க மாட்டாங்க. அப்போ ஒவ்வொருவரும் இன்னைக்கு என்ன பண்ணாங்க, அவர்களுக்கென்று ஒரு காரியத்தை நியமிக்க ஆரம்பிச்சு அவங்களுக்கொண்டு ஒரு வீட்டு பிரேயரோ அவங்களுக்கொண்டு ஒரு ஆபீஸோ இந்த மாதிரி வைத்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனா வீடு ஜெபம் என்பது என் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, என் வீட்டை நம்பி வருபவர்கள் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த நாட்கள் உங்களுடைய பிரயாசங்கள் ஒன்றுமேனாகாதுங்க, வீண் போகாது, அது பூரண நிறைவை கொண்டு வரும். ஓகே, எடுத்துக்கொள்வோம். மத்தேயு சுவிசேஷகம் 19ஆம் அதிகாரம் 26வது வேத வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷர்களால் இது கூடாதது, தேவனால் எல்லாமே.
அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததா? தேவனால் எல்லாம் கூடும் என்றார்.
யாரால கூடுமா?
தேவனால் எல்லாம் எல்லாம்
தேவனால். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லி பாருங்களேன். மனுஷனால் என்ன பண்ணாது, ஆனா தேவனால் எல்லாமே கூடும். அல்லேலூயா. அப்ப தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஏன் இந்த வார்த்தை அங்கு பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், அங்கு தேவன் அற்புதங்கள் செய்து முடித்து விட்டு கடந்து வரும் பொழுது ஒரு வாலிபன் தேவனிடத்தில் வேகமாக வருவான். வந்து அந்த வாலிபன் தேவனை பார்த்து கேட்பான், நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும், நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்பான். அப்ப ஆண்டவர் ரொம்ப உணர்வுபூர்வமாக ஒரு மனுஷன் என்ன பண்றான், ரட்சிப்புக்காக என்ன பண்ற என்கிட்ட கேட்கிறான். அப்ப ரட்சிக்கப்பட வேண்டும்னா சில குணம் அடிப்படையெல்லாம் இருக்குடா தம்பி, அதுக்கேற்றபடி குணம் உன்கிட்ட வந்துச்சுன்னா உனக்கு என்ன வரும், ரட்சிப்புன்னு சொல்றாரு இல்லையா? இப்ப நம்ம கூட சொல்லலாம், சிஸ்டர் நீங்க நல்லா இருக்கிறீங்க, நல்லா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, ஆனா இந்த காரியத்தெல்லாம் விடணும்னு சொல்லும் போது, பிரதர் அதெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது பிரதர், நான் கரெக்டா இருக்கிறேன் பிரதர் அப்படிதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? நம்முடைய காரியத்தை என்ன பண்ண மாட்டோம், வெளிகரமாக சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம என்ன பண்ணோம், அதுல ஒரு இது என்ன ஆயிடும். ஆமா, நல்ல இல்லையா? இன்னைக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு அப்படிதான். இங்க இந்த மனுஷங்கிட்ட வந்தாலும் ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நீங்களா நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, சரி கர்த்தரை என்னதான் ஆராதிப்பாங்க, என்னதான் துதிப்பாங்கன்னு அவர் நம்புறாரு. யாரு? அவர் நம்புறாரு. கடைசியில இங்க வந்து பார்த்தா எனக்கு இல்ல இல்ல ஏதாவது விடுதலை கிடைக்குமா, ஏதாவது சுகம் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு உட்கார்ந்து இருக்குது. அப்போ சுகத்துக்கும் விடுதலைக்காக தான் யாரை தேடுறோம் நம்ம? ரட்சிப்புக்காக, என் ஆத்துமா சரீரத்துக்காக, என் ஆவிக்குரிய காரியத்துக்காக நான் என்ன பண்ண மாட்டேன், என்னை நான் உருவாக்கி கொள்ளல. இங்க இந்த மனுஷன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி 17வது வசனம் சொல்லுகிறது.
அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டான். என்ன ஜீவனா?
நித்திய ஜீவன்.
யார்கிட்ட? நீங்க நல்ல போதகரப்பா. என்ன சொல்றான்? நல்ல போதகரே. அப்ப அவருக்கு பாக்குறாரு அழகா, நம்மளை என்ன பண்றான், நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறான். அப்ப நித்திய ஜீவன் யாருக்கிட்ட கிடைக்கும்? ஆண்டவர்கிட்ட தான். வேற யாராலும் என்ன பண்ண முடியாது, நித்திய ஜீவன் கிடையாது. நம்மளால இந்த பூமியோட நம்முடைய ஜீவன் முடிஞ்சு போச்சு, நமக்கு மறு ஜீவனை கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு, வைத்திருக்காரு. அப்ப இவன் கேட்கும் போது ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷம். சில நேரங்களில் நீங்களும் ஆண்டவரே எனக்கு ஜீவனை கொடுத்த அந்த ஜீவன் முழுதும் உமக்காக பயன்படும்னு சொல்லுவாங்க. அவர் ரொம்ப சந்தோஷம் உள்ளார். அப்பா என் பிள்ளை என்ன கேக்குது, ஜீவனை கொடுத்தா உடனே அவர் என்ன பண்றாரு, இறக்கப்பட்டு உருக்கப்பட்டு என்ன பண்ற, ஆயுசு கூட்டி கொடுத்துறாரு. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அந்த ஜீவன் எங்க இருக்குன்னு பார்த்தா எங்க இருக்குன்னே தெரியல. ஆலயத்துல அந்த ஜீவனை காணோம். எந்த ஆலயத்துல?
ஜீவனை கொடுத்த, சுகத்தை கொடுத்த, விடுதலை கொடுத்த, அந்த ஜீவன் எங்கடா இருக்குன்னு பார்த்தா சினிமா தேட்டர்லயும் மற்ற மனுஷங்கிட்ட உட்காந்து என்ன பண்ணுது, பேசுது. அப்போ அவர் ஃபீல் பண்றாரு ரொம்ப, என்னடா ஜீவனை கட்டுச்சு, விடுதலை கட்டுச்சு, சுகத்தை கட்டுச்சு கேட்டு என்ன பண்ணுது, ஜீவனை பெற்ற பிறகு இந்த ஜீவனை கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கக்கூடிய மனிதர்கள் குறைவு இல்லையா? உங்க குழந்தைக்காக சில பேர் வருவாங்க, இந்த குழந்தைய கொடுத்தா கர்த்தருக்கு கொடுப்பேன் நாங்க. கடைசியில பார்த்தா அந்த குழந்தை யாருக்கு வளர்க்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நல்லா கவனிச்சுங்க. இவன் கேட்கிறேன், நீங்க நித்திய ஜீவனை கொடுப்பதற்கு நான் என்ன நன்மை செய்யணும்? நல்ல ஒரு கேள்வி இல்லையா? ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்னெல்லாம் செய்யணும் கேட்டு பாருங்க. நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்னெல்லாம் செய்யணும்? அப்ப அவர் சொல்றாரு, கெட்ட குணத்தை விட்டுருப்பா, பொய்யை விட்டுரு, பெருமையை விட்டுரு, கோபத்தை விட்டு, கீழ்ப்படியாதெல்லாம் விட்டு, இதெல்லாம் விட்டு உனக்கு ரட்சிப்பு பண்றாரு. இது எத்தனை பேர் விட்டுட்டோன்னு ஒரு ஆமீன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப அவர் ஃபீல் பண்ணுவாரா? தேவன் ஃபீல் பண்ணுவாரா? என்னடா ரட்சிக்கப்படணும்ன்றது நித்திய ஜீவன் வேணும்னு கேக்குது, ஆனா நான் சொல்றது என்ன பண்ண மாட்டேங்குது, செயல்படுத்த மாட்டேங்குது. ஆனா உனா என்ன வந்து கேக்குது, என்கிட்ட எனக்கு நித்திய ஜீவனை கொடுங்க, எனக்கு சுகத்தை கொடுங்க, எனக்கு பலத்தை கொடுங்க, எனக்கு விடுதலை கொடுங்க, எல்லாமே நான் கொடுக்குறேன். ஆனா நான் சொல்றதை நீ விட்டாதான் உனக்கு என்ன கிடைக்கும்? அப்ப இங்க சொல்றதை பாருங்க, வாசிங்க 17. ஆ ஆ
அதற்கு அவர், நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்?
ஆ
தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே.
ஆ ம்
நீ ஜீவனில் பிரவேசிக்க
விரும்பினால் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும் என்றார்.
கற்பனைகளை கைக்கொள்.
என்னங்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில மனமகிழ்ச்சியா நீ சந்தோஷமாக என்னோடு கூட இணைக்கப்பட வேண்டும் என்று சொன்னா முதலாவது என்னுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். என் கற்பனையின்படி என்ன பண்ணணும், வாழ வேண்டும் சொல்றார். அவருடைய கற்பனை என்ன? அவருடைய கற்பனை என்ன? அவருடைய கற்பனை என்னங்க? பிதாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும், அவருடைய அன்புக்கேற்ற மகனாக மகளாக மாறுவதும், பிறரை நேசிக்கக்கூடிய நல்ல குணமும், ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக இராதபடி அவருக்கு ஏற்ற இருதயமாக நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் அவருடைய கற்பனையை நீங்க என்ன பண்ண முடியுங்க, கைக்கொள்ள முடியும். இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்ட பிறகு அவன் பாருங்க, நம்ம என்ன சொல்லுவோம், அம்மா பைபிள் படிச்சியா, நல்லா ஜெபம் பண்ணியா, பாஸ்டர் உங்களுக்கு தெரியுமா நான் பைபிள் படிச்சு நைட்டு ஜெபம் பண்ண தெரியுமான்னு என்ன யாரை கேட்பாங்க? நான் என்னவோ வீட்டுக்கு வந்து கதவை திறந்து நீ பைபிள் படிக்கிறியா, முட்டி போட்டு ஜெபம் பண்றியா நான் பாக்குற மாதிரி என்ன நினைச்சுப்பாங்க, இவருக்கு என்ன தெரிய போகுது, யாருக்கு இவருக்கு என்ன தெரிய போகுது? நான் பைபிள் படிச்சேன்னா ஜெபம் பண்ணனா சொன்னா அவர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்பிடுவாங்க அல்ல இல்லையா? ஆனா நான் நம்பிடுவேன். ஆனா ஒருத்தர் கண்ணை விழிச்சிட்டு ஒருத்தர் பார்த்துட்டே இருப்பாரு, விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு, எதை ஊத்திக்கிட்டு, விளக்கெண்ணெய் ஊத்திட்டு அப்படியே பார்ப்பாரு. இந்த பொண்ணு உண்மையிதான் பைபிள் படிச்சுதா, உண்மையிலேதான் ஜெபம் பண்ணிச்சா அப்படின்னு என்ன பண்ணாரு பாப்பாரு. இவன் என்ன சொல்றான், ஆண்டவர் கேட்ட பிறகு இவன் வார்த்தைகள் பாருங்க, அங்க சொல்லப்படுது பாருங்க. அதற்கு அவன் அவரை நோக்கி அவைகள் என்னவென்று,
அதற்கு அவரை நோக்கி எவைகளை என்று கேட்டான்.
எவைகள் என்று கேட்ட. நல்லா கவனிச்சுங்க, நல்ல கேள்விலாம் ஆக்கப்பூர்வமா நம்ம எல்லாம் கேட்போம். நம்ம என்ன பண்ணுவோங்க, கேள்வி கேட்கறதுல நம்மளாம் மன்னர்கள், கேள்வி கேட்கறதுல மன்னர்கள் அல்ல இல்லையா? ஆனா கேள்வி கேட்ட பதில் படி வாழ்வதுதான் ரொம்ப கடினம் அல்ல இல்லையா? ஈஸியா பார்த்து கேள்வி கேட்கலாம், ஈஸியா ஒருத்தர் குற்றம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அந்த குற்றத்தை வந்து அவங்ககிட்ட திணிக்காதபடி நம்ம எப்படி நம்ம வாழ்ந்து காட்டணும்னு பண்ண மாட்டோம், நம்ம யாரும் சிந்திக்க மாட்டோம். அவன் கேட்கிற ஆண்டவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவன் கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆகா பலல உணர்வுபூர்வமா நல்லா கேட்கிறான்ப்பா. சீசர்களோட என்ன பண்ணல, இப்படி கேட்கல. ஆண்டவர் நாங்க கூப்பிட்டாரு, வாப்பா வலையை தூக்கி போட்டு என்ன பண்ணு, என் பின்னாடி வானா, புஷ்குன்னு பின்னாடி வந்துட்டாங்க. வந்த பிறகு அவர் என்னெல்லாம் செய்யறாரு அதை மட்டும் அப்படியே கண்ணு குணுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அற்புதம் நடக்குதா, இது நடக்குதா, இதையே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு மனுஷன் மட்டும் தான் என்ன பண்றாங்க, இந்த கிதியோனை போல உணர்வுபூர்வமா கேள்வி கேட்கறான். யாரை போல? கிதியோனை போல. இப்ப இவருக்கு ரொம்ப அலாதி ஒரு சந்தோஷம். இயேசுக்கு என்ன பண்றது, இது வரைக்கும் நான் விதைச்ச விதையில ஒருத்தன் உணர்வுபூர்வமா என்ன பண்றான், கேள்வி கேட்கிறான். அப்ப அந்த கேள்வியை கேட்ட பிறகு அவர் சொல்ற வார்த்தை பாருங்க.
அதற்கு அவரை நோக்கி எவைகளை என்று கேட்டான்.
அதற்கு இயேசு
அதற்கு இயேசு, கொலை செய்யாதிருப்பாயாக, விபசாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பவைகளையே என்றார்.
கொலை செய்யாது இருப்பாராக, உன் தகப்பனையும் நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவதை போல. அப்பா எல்லாத்தையும் நம்ம கேட்டதுக்கு என்ன பண்றாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அதான் நம்ம அப்பா கிட்ட ஓப்பன். ஏசப்பா என்ன இருக்குங்க, மறைவானது ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் உணர்வு பூர்வமா என்ன பண்றாரு, சொல்லிடுவாரு. இப்ப இந்த வார்த்தை கேட்ட பிறகு நீங்களா என்ன சொல்லுவோம், நீங்களா என்ன சொல்லுவோம்? இல்ல இல்ல ஆண்டவரே, இதெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது ஆண்டவரே, நான் ரொம்ப ஒழுக்கம் உள்ளவன், ரொம்ப நீதி உள்ளவன், ரொம்ப பரிசுத்தம் உள்ளவன். அவங்க பக்கத்துல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வேணா கேட்டவங்க, நான் ரொம்ப நல்லவன் இல்லையா? நம்ம அப்படித்தானே சொல்லுவோம். அந்த இவரு சொன்ன பிறகு கேட்ட கேள்விக்கெல்லாம் கரெக்டா சொன்ன பிறகு இவருக்கு என்ன ஆச்சு, சரி தம்பி என்ன பண்ணுவான், நம்ம வாலிப தம்பி நமக்கு ஏற்றபடி மாறிடுவான், நமக்கு ஏற்றபடி என்ன பண்ணுவான், இருப்பான், நமக்காக ஊழியம் செய்வான், நம்ம சொன்ன வார்த்தையில என்ன பண்ணுவான், தெருக்கள் வீதிகள்ல போய் சொல்ல அவர் நம்பிட்டு இருக்காரு. புஷ்கோ அவன் சொல்றான் பாருங்க, அந்த வாலிபன் அவரை நோக்கி
அவரை நோக்கி என் சிறு வயது முதல் கை கொண்டு இருக்கிறேன். இன்னும் என்னிடத்திற்கு குறைவு என்ன என்றார்.
என்னிடத்தில் என்ன குறைவு என்று எனக்கு பண்றான்.
கேட்கலாம்.
இதெல்லாம் எதுல இருந்து கை கொள்றானா?
சின்ன வயசுல இருந்து நான்
சின்ன வயசுல பொய் சொல்ல மாட்டானா? என்ன சொல்ல மாட்டானா? சின்ன வயசுல பொய் சொல்லாத குழந்தை ஏதாவது இருக்கா? இருக்கா? இல்லையா? கூட அண்ணனா தம்பியா இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவன்கிட்ட இருக்கிறது ஏதாவது ஒரு பென்சிலை பேனா தூக்கிட்டு என்ன பண்ணா, நான் எடுக்கவே இல்லம்மா. என்ன சொல்ல, நான் எடுக்கவே. ரொம்ப உண்மை பேசுற குழந்தைங்க. என்ன குழந்தைங்க? ரொம்ப உண்மை பேசுற குழந்தைங்க. திடீர்னு அப்பா பாக்கிட்ட இருந்து 10 ரூபா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்பா நான் எடுக்கவே இல்லை. அவன் என்ன சொல்றான், நான் சிறு வயது முதல்ல எப்படி இருக்கிறேன்? அவன் என்ன பண்ணானா, கொலை செய்யலையா? சின்ன வயசுல என்ன பண்ணலையா? என்ன பண்ணலையா? கொலை செய்யலையா? கேட்டு உணர்வுபூர்வமாக மாறுவதற்கு தான் என்ன பண்ணோம், கூட்டத்தை நம்ம நடத்தணும் இல்லையா? இப்ப நம்ம மரகதமால் நடத்துற மாதிரி எங்க வேணா நடத்திட்டு போலாமா கூட்டம்? அது நோக்கம் இல்ல. வாலிபர்களுக்கு உண்டான அறிவுனுங்க தேவனை ஆராதிப்பது, முழங்கால் நின்று செபிப்பது, எப்படி கர்த்தருக்குள்ளே நெருங்குவது என்கின்ற அந்த வாலிபர்களுக்கு உண்டான அறிவு. அடுத்தது நடுத்தரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உணர்வு பூர்ணமாக பயபக்தியோடு எல்லாவற்றையும் விட்டு விலகி கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு குணம். என்ன சொல்றான், சிறு வயதுல இருந்து என்ன சொல்றான், சிறு வயதுல நம்ம கூட சில என் பிள்ளை ரொம்ப அறிவா பேசுதுப்பா. என்ன பேசுது? அறிவா பேசுது. நம்ம பிள்ளை ஜெபிச்சா கூட என்ன பண்ணுவோம், ஏன் இன்னைக்கு ரொம்ப நல்லா ஜெபிச்ச அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவல்ல, அது உருவாக்குறது. அது என்னதுங்க? உருவாக்குறார் ஆண்டவர். அது எப்பொழுது ஒரு பக்குவம் அடைகிறது என்று சொன்னால், அந்த வாலிப காலங்கள் வரும் பொழுது, அந்த வாலிப காலம் பொல்லாதது. வாலிப காலத்துல ஒருத்தர் யாராவது ஒண்ணு பேசிட்டாலும் என்ன ஆயிடும், கோவம் வந்துடும், அழுக வேற வந்துடும் இல்லையா? நல்லா கவனிச்சுங்க. அப்போ இந்த ரெண்டு கட்ட நிலைமையில தான் பெற்றோர் என்ன பண்ணுங்க, அந்த பிள்ளைகளை கரெக்டான சத்தியத்தின் பாதையில நீ நடத்தினா அந்த பிள்ளை எங்க பண்றோம், பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் ஆயிடும் இல்லையா? நான் கொலை செய்யல, என்ன சொல்றாங்க, கொலை செய்யல, விபச்சாரம் செய்யாதன்றாரு, நான் அது பண்ணல, இது பண்ணல, அது பண்ணலன்றா எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நான் இதெல்லாம் எதுல இருந்து செய்யறேன், சின்ன வயசுல இருந்து எனக்கு என்ன இருக்குது. ஆமா, நானும் சின்ன வயசுல இருந்து இப்ப 19 20 வயசு வரைக்கும் பொறிக்கா தெரிஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு என்ன பண்ண ஒண்ணுமே தெரியல. 21 வயசு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம்னா ஒரு வருஷம் கழிச்சு என்ன பண்ணிட்டாரு, ரட்சிப்பை புஷ்குன்னு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் என்ன பண்றான், 55 வயசு வரைக்கும் என்ன பண்றான், அதை காத்து கொண்டு ஓடிக்கிட்டே இருக்கிறது இல்லையா? அப்ப அந்த வாலிப வயதுல கர்த்தர் சீர்படுத்துவதுதான் மிகவும் முக்கியமானது. சிறு பிள்ளைகள் திடீர்னு மாறிடும். ஒரு நாள் சண்டே கிளாஸுக்கு உட்காரும், ஒரு நாள் என்ன பண்ணாது, உட்காராது. ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போக, மறுநாள் என்ன பண்ணாது, போகாது. போகாததுக்கு அது ஒரு பொய் சொல்லும். எனக்கு இப்ப நிறைய பிள்ளைங்க அப்படிதான். இப்ப நமக்கு பள்ளிக்கூடம் ரொம்ப சௌகரியமா மாறிடுச்சு. இருமல் இருந்துச்சுன்னா பிள்ளைகள் என்ன பண்ணி கொண்டு வராதீங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாதீர்கள். லேசாக காய்ச்சல் இருந்தா என்ன பண்ணாதீங்க, இப்ப நம்ம பசங்களுக்கு அது ஒரு பெரிய ஜாலி ஆயிடுச்சு இல்லையா? இருக்குது, பெருமை இருக்குது, பணத்துடைய செல்வத்துல வச்சு என்ன பண்றான், எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு பாருங்க.
அதற்கு நீ பூரண சற்குணராய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷங்கள் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார்.
அதற்கு இயேசு அவ்வளவுதான். என்ன சொல்லிட்டாரு? உன் பெருமை உன் மேட்டிமை எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டு நீயா வந்தா என் பின்னாடி வா, அப்போ நான் என்ன பண்ண உடனே வருவானா? வர முடியுமா? என் பெருமையெல்லாம் விட முடியாது, என் கோபத்தெல்லாம் விட முடியாது. வேணா வந்து பாடுவேன், துதிப்பேன், ஆராதிப்பேன், எல்லாம் செய்வேன். ஆனா எதை விட முடியாது? கோபத்தை விட முடியாது, பெருமை விட முடியாது, சண்டை விட முடியாது. இப்படி இதெல்லாம் தூக்கி போட்டாதான் உன்னால என்ன பண்ண முடியும், வர முடியும். இப்ப இந்த வாலிபன் கேட்டவன அவனுக்கு என்ன ஆயிடுச்சு?
அந்த வாலிபன் மிகுந்த
பல கேள்விகளை கேட்ட மனுஷன் ஒரே ஒரு கேள்வியில என்ன பண்ணிட்டான், அவரை விட்டு ஓடி போயிட்டான். எங்க ஓடிட்டான்? ஓட்டான். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, தேவ வார்த்தை கேட்டு நிலைத்திருக்கிறவர்களுக்கு தான் பூரண ரட்சிப்பு, நித்திய ஜீவனும் உண்டு. கேட்டு விட்டு விட்டு ஓடுறவங்களை என்ன பண்ண முடியாது, ஆண்டவர் திரும்ப தேட மாட்டார். சரி, இதெல்லாம் ஜனங்களுக்கு அவர் அந்த வாலிபர்ட்ட சொல்லி கிடித்து முடிச்சிட்டாரு. நான் சொல்லக்கூடிய சம்பவமே வேற. சொல்லி கிளி முடிச்சிட்டாரு. அப்ப ரட்சிப்பு அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்ப சீசர்கள் கேட்கறாங்க. இந்த சீசர்கள் டவுட் வந்துச்சு. இப்போ இவன் ரட்சிக்கப்படணும், நித்திய ஜீவனை பற்றி தான் கேட்டாரு. ஆனா தேவன் பண்ண புஷ்குன்னு என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் நீ விட்டுட்டு வந்தாதான். இப்ப இவங்க யோசிக்கிறாங்க, யார் யோசிக்கிறாங்க? அப்ப நம்ம கிட்ட என்ன இருக்குது? அப்ப தேவனுக்கு நமக்குள்ள நமக்கு ரட்சிப்பு கிடைக்குன்னா யார் நம்மளை ரட்சிப்பா அப்படின்னு ஒருத்தன் கேட்கிறான் பாருங்க. 25ஆம் வசனத்தை வாசிங்க.
அவருடைய சீஷர்கள் அதை கேட்டு மிகவும் ஆச்சரியம், அப்படியானால் யார் ரட்சிக்க கூடும் என்றார்கள்.
மிகவும் ஆச்சரியப்பட்டு இப்ப டவுட் யாருக்கு வந்துருச்சு? இந்த மனுஷன், இந்த வாலிப பையனுக்கே ஆண்டவர் இப்படி சொல்றாருன்னா அப்ப நம்மளா ரட்சிக்கப்பட்டோமா? நமக்குள்ள ரட்சிப்பு இருக்கா? நம்ம இயேசுவோட கூட இருக்கனால நமக்கு ரட்சிப்பு இருக்கா? இல்ல. நிறைய பேர் இயேசுவோட தான் இருக்கிறீங்க, நிறைய பேர் சபையோட தான் இருக்கிறீங்க. ஆனா முழுமையான ரட்சிப்பு இருக்குதா? என்ன கிடையாது. பூர்ண ரட்சிப்பு யாருக்கிட்டே இல்லை. அப்ப ஆண்டவர் அப்பதான் சொல்றாரு, அதற்கு இயேசு அவர்களை பார்த்து,
அதற்கு இயேசு
மனுஷனால் இது கூடாது, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்றாரு. 27 மட்டும் வாசிங்க, நம்ம ஜெபம் பண்ணலாம்.
அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை
அவரை நோக்கி, இதோ நாங்க எல்லாவற்றையும் என்ன பண்றோம், உம்மை பின்பற்றினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
பின்பற்றினோமே.
எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றார்.
என்ன கேட்குறாங்க?
நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டோம்.
எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டேன், விட்டுட்டோம்பா. பெருமையை விட்டுட்டோம், கோபத்தை விட்டுட்டோம், பொய்யை விட்டுட்டோம், பாவ வாழ்க்கையை விட்டுட்டோம், எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன பண்ணுவோம்? உண்மை நாங்கள் என்ன பண்றோம்? பின்பற்றிட்டு வர எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்ல இல்லையா? என்ன கிடைக்கும்? சீசர்கள் உஷாரான ஆட்கள். நீங்கள் நான் அப்படிதானே? ஆண்டவரே நீங்க சொன்னீங்க, குடும்பத்தை விட்டுட்டேன், எந்த சண்டை வந்தாலும் எது வந்தாலும் நான் சர்ச்சுக்கு வரேன்னு, எனக்கு என்னப்பா கிடைக்கும்? அதான் சொல்ல, எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இல்லையா? அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்லுவாரு, நீங்கள் நியாயம் விசாரிக்கும் போது என் சிங்காசனத்தில் பக்கத்தில் அமர்ந்து நியாயம் விசாரிக்கக்கூடியவர்களாக உங்களை நியமிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் செய்யக்கூடிய பதவி உயர்ந்த பதவி, நமக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு மிகப்பெரிய பொறுப்பு. அந்த ஒரு பொறுப்பை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, எந்த காலத்திலும் யாருக்காக விட்டு கொடுக்க கூடாது. உனக்கு கொடுத்ததுல நெருக்கம் வரும், போராட்டம் வரும், உபத்திரம், ஓடிக்கிட்டே இருக்கணும். என்ன பண்ணும்? ஓடிக்கிட்டே இருக்கணும். அல்லையா? அந்த ஓட்டத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. அல்லையா? ஆனா நீ செய்ய செய்யதான் என்ன பண்ணும், ஊழியங்கள் இணைந்து பெருகும். அல்லையா? உன்னுடைய ஊழியங்களும் இன்னொரு ஊழியர்கள் இணையப்படும் போது நாங்க அந்த இடங்கள் கர்த்தருடைய வல்லமையினால் பெருக்கப்படும். அதனால ஐயோ யாரோ செய்யறாங்க, நம்ம அதுக்குன்னு இணையணும். ஊழியத்துக்குள்ள என்ன பண்ணணும், இணையணும். இணைஞ்சாதான் தேவன் என்ன பண்ண போறாங்க, உங்களுக்கான நியாயம் விசாரிக்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தார் இல்லையா? அப்ப தெய்வனால் எல்லாமே கூடு, மனுஷனால் என்ன பண்ணாது?
கூடு.
இப்போ அவர் கூடும்னா இந்த குணம்லாம் நம்மளை விட்டு ஓடணும். பேதுரு சொன்ன போல நாங்க எல்லாத்தையும் விட்டு பின்பற்றுவோம். சொல்லுங்க, ஜெபம் பண்ணுமா? கேட்ட.